Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வீடியோ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வந்து படிக்குண்டு வந்து சுண்ணாம்பு அடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் வீடு கட்டி ரொம்ப வருஷம் கழித்து தான் படிக்குண்டு கட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ். அது சுண்ணாம்பு அடிக்காமையே இருந்தது. சரி, ஏன் ஆள் வச்சு நம்ம சுண்ணாம்பு அடிக்கணும் அப்படின்ட்டு அவரே வந்து இன்றைக்கி களத்தில் இறங்கிட்டார். பாருங்கள், அப்படியே சரி பொங்கலும் வருது, வீடு நம்ம க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அடிச்சிட்ருக்காரு. கூட இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் லீவு, இப்போ லீவு விட்டுட்டாங்க.
அம்மா எடுக்கவே இப்போ தான் எடுக்கிறேன்.
3 பேரும் சேர்ந்து பாருங்கள் என்ன ஒரு அமக்கலம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அடிக்கிறாங்க. ஏங்க நம்ம வீடுங்க, நம்ம இஷ்டம், யார் என்ன கேட்க போகிறாங்க? பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் ஓகே, யார் அடித்தா என்ன இருக்குது?
தொட்டு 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 மாதிரி சாதாரண மாட்டாரு.
பாருங்கள், என் பசங்க 2 பேரும் சேர்ந்து அவங்க அப்பாவை கிண்டல் பண்ணிவிட்டு அவங்களும் நாங்களும் அடிக்கிறோம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. உங்கள் பசங்கள்லாம் இப்போ லீவில் என்ன பண்ணுறாங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
தொட்டு தொட்டு பார்க்குறான்.
சார்ஜ் எடுங்கடி.
கம்முண்டு சுண்ணாம்பு அடிக்கிறானா இல்லைன்னா இது பண்ணுறானா?
இப்போ பொங்கல் வருது இல்லைங்களா, சரி வீடும் ரொம்ப இதுவாக இருக்குது.
தொட்டு தொட்டு பார்க்குறான்.
இப்போ மழை பெஞ்சதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசை பிடிக்குது.
நோ, என்னண்ணா ஆச்சுங்கிறா?
அதனால சரி சுண்ணாம்பு அடித்தோம்னா கொஞ்சம் வீடும் க்ளீனாக இருக்கும் அப்படின்ட்டு 3 பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படிக்குண்டு கட்டி ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சு. என் பிறந்த நாளைக்கு தான் கட்டினாங்க இதை. சரி, இப்போ பொங்கல் வேறு வரப்போகுது. பொங்கல் வந்தால் வீட்டுக்கெலாம் பெயிண்ட் அடிப்பாங்க. சரி, நம்ம படிக்குண்டு வெறும் பூசி மட்டும் அடிச்சிருந்தார் அப்பா. சரி, இப்போ பெயிண்ட்டு சும்மா மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அடிச்சுன்னு நானே அடித்தேன். பாருங்க, அடிச்சுங்க.
பாருங்கள். மேலே படிக்குண்டுலாம் வந்து அடிச்சுட்டு சரி வெளியே வந்து என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த மழை வந்ததுனால வந்து பாசை பிடிச்சிருக்கு. எப்போவுமே வந்து நாங்கள் வருஷம் வருஷம் மழை வந்ததுக்கப்புறமா அந்த இடம்லாம் பாசை பிடிச்சதெல்லாம் வந்து அவங்க வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சுண்ணாம்பு அடித்து விட்டுருவாங்க. ஏன்னா என்ட்ரன்ஸில் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்ட்டு பொங்கலுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் அடிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் அடிப்பீங்க இல்லைங்களா? மெசேஜ் பண்ணுங்கள், எங்களுக்கும் தெரியும். நாங்கள் மட்டும்தான் அடிக்கிறோமா, எல்லாருமே நீங்கள் வருஷம் வருஷம் அந்த மாதிரி வந்து வெளியே வந்து க்ளீன் பண்ணி சுண்ணாம்புலாம் அடிப்பீங்களான்றது எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு தெரிஞ்சது வருஷம் வருஷம் அவரே க்ளீன் பண்ணி அடித்து விட்டுருவார். இதுக்கு எதுக்கு நம்ம ஆளை கூப்பிட்டுங்கன்னா அவங்களுக்கு வந்து கூலி ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. அது நம்மளே வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளே அடிச்சிடலான்னுட்டு இவரே அடிச்சிருவார் ஃப்ரெண்ட். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கும் வந்து எக்ஸாம் லீவ் இருந்தது. சரி பசங்களும் நாங்களும் அடிக்கிறோம், எங்களுக்கும் ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அடித்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க அடித்ததெல்லாம். அதுக்கே நான் திட்டினேன், ஏன்டா நீங்கள் அடிச்சிங்க, மழை டைமு கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்னு. இல்லைம்மா ஜாலியாக இருந்தது, அதனால தான் நாங்களும் அடித்தோம் டேடிக்கிட்ட வாங்கி. பாருங்கள் வளைச்சி வளைச்சி அடிச்சிட்ருக்காரு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you.